Aiden Christopher, Aiden Christopher, Aiden Christopher.
Wow, கொழுக்கட்டை, அதிரசம், தர்பூசணி எல்லாமே இருக்கு. பாப்கார்ன், ஐஸ்கிரீம் எதுவும் இல்லையோ? Healthy foods. நீ எப்போ வந்தா? நான் இப்போ தான் வந்தேன். மௌலிகா, நீ ஸ்டேஜில் போட்டோ எடுத்துட்டியா? இல்ல, என்னம்மா தானி? நானும் தான். அம்மா, அந்த சின்ன பையனுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க? எனக்கு தெரியல, நான் என்ன உள்ளே போகல, இங்க வெளியே தான் நிக்கேன். எனக்கு தெரியும். யாரெல்லாம் உனக்கு சொன்னா? நீ என் கூட தானே நின்னா? அம்மா சொன்னாங்க. லே அரக்கரணி, அந்த சின்ன பையனோட பேர் என்னது? ஜேம்ஸ் கிறிஸ்டோபர். என்னது? ஜேம்ஸ் கிறிஸ்டோபர். உங்க தம்பி என்ன பேர் சொல்றான்? ஜேம்ஸ் கிறிஸ்டோபரா? ஓ, ஜேம்ஸா? இல்ல, நான் உங்களை ஏமாத்தினேன். ஏமாத்தாம ஒழுங்கா சொல்லு, அந்த பையனோட உண்மையான பேர் என்னது? எனக்கு கொழுக்கட்டை வாங்கிட்டா. லே, கொழுக்கட்டை அங்க ஃப்ரீயா தான் இருக்கும், காசு கொடுத்தெல்லாம் வாங்கண்டாம், நீயே வாங்கிக்கலாம். இப்போ நீ பேர் சொல்லு. இல்ல, எனக்கு நீ தான் வாங்கி தரணும், எனக்கு எட்டாது. சசி, நம்ம ஒண்ணு இவன்ட்ட கேட்கண்டாம், நம்ம அம்மா அப்பாட்ட கேட்போம். ஆமா, இவன் இருக்கான். இரு, நான் பேர் சொல்றேன். சொல்லு, என்ன பேரு? ஏடன் கிறிஸ்டோபர். ஏடன் கிறிஸ்டோபரா? இல்ல, ஏடன் கிறிஸ்டோபர். உனக்கு புரியுதா? ம்ஹும். இல்லை, ஒழுங்கா சொல்லுல. நான் தான் ஒழுங்கா சொல்லிட்டு இருக்கேன்ல, ஏடன் கிறிஸ்டோபர். இப்பதான் ஒழுங்கா புரியுது. ஏடன் கிறிஸ்டோபரா? பேரு அழகா இருக்குல்ல? ஆமா, ரொம்ப கியூட்டா இருக்கு, ஏடன் கிறிஸ்டோபர். என் பேர் தான் அழகா இருக்கு. அப்படியா? உங்க பேர் என்னது? குமார். குமார் பேர் வந்து குமார் அரகரணி. ஆ, இப்பதான் அழகா இருக்கு. மௌலி, உன் பேர் அப்போ மௌலி சோடா போட்டி, அதான் அழகா இருக்குன்னு. என்னல சொன்னா? ஆ, மௌலி சோடா போட்டி. உனக்கு யாருல இத சொல்லி தந்தா? சாச்சி. அவன் பொய் சொல்லியா? உனக்கு இப்படி ஒரு பேர் இருக்குன்னு எனக்கு இப்பதான் தெரியும். அது ஒண்ணு என் பேர் கிடையாதுன்னு, என் பேர் மௌலி தான், சோடா போட்டி கிடையாது. என்ன ஒருக்க மௌலி சோடா போட்டின்னு சொல்லு, அப்புறம் உனக்கு இருக்கு. மௌலி சோடா போட்டி. லேய், எனக்கு யூடியூப்ல ஒரு ஃப்ரெண்ட் உண்டு, அவ பேரு மௌலி சோடா போட்டி. நான் அவ பேரை தான் சொன்னேன். உண்மையிலே உன் தம்பிக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கும்? ஆ, எனக்கு தெரியாது. நல்லா ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஏமாத்திட்டு இருக்கீங்களா? யாரும் என்கிட்ட பேச வேணாம். மௌலி,
ஆ டாக்டர், நீங்க வர மாட்டீங்கன்னு நினைச்சோம். நீங்க வந்ததுக்கு ரொம்ப thanks.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எனக்கு இங்க கொஞ்சம் வேலை இருந்து அதான் நீங்க கூப்பிட்டீங்களா, அட்டன் பண்ணிட்டு போயிடலான்னு வந்தேன். ஜெசிகா, சின்ன பையனுக்கு நேம் என்னதுமா? Aiden Christopher. Oh, nice name. சரி, நாங்க அப்போ கிளம்புறோம். ஆ, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? ஆமாம்மா, சாப்பிட்டாச்சு. எல்லாமே ரொம்ப சூப்பர்.
ஆ டாக்டர், நீங்க போற இடம் சொல்லுங்க, நாங்க கார் அனுப்புறோம், அதுல போங்க.
அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம், நாங்களே பார்த்து போறோம். சரியா, நாங்க கிளம்புறோம். மௌலியக்கா, நீ கோவப்படாத. அங்க திரும்பி பாரு, யாரு நிக்கணும். யார் இருந்தாலும் எனக்கு என்ன, நீ என்ன சமாதானப்படுத்த பாக்குறியா? ஐயோ இல்ல, நம்ம சண்டை போடுறத யார் பார்த்துட்டு இருக்கான்னு பாரு. நாட்டி கேர்ள்ஸ் எப்பவும் சண்டை போட்டுட்டே இருக்கிறாங்க. ஜூலி, நம்ம சண்டை போட்டதே கிடையாது தானே? ஆனாலும் நம்ம உடனே சேர்ந்துருவோம்ல. யா, நம்ம ஒண்ணு இவ்வளோ நேரம் சண்டை போட்டுட்டு இருக்கிற மாட்டோம். பாத்தியா, நம்ம சண்டை போடுறதை எப்படி இருந்து பாக்குறாங்கன்னு. அரகரண்டிங்க வா, நம்ம சண்டை போடக்கூடாதுன்னு. மௌலி, அங்க போ, நீ தானே என்ன திட்டுனா. லேய், அங்க இருந்து மூணு பேர் நம்மள பார்த்துட்டே இருக்காங்க பாரு. நம்ம சண்டை போடக்கூடாது, சேர்ந்துதான் இருக்கணும். அரகரண்டி, தயவு செஞ்சு சிரின்னு முறைக்காத, அடி வாங்க போறா. சிரியல. எனக்கு ஜூலி, வாச்சடி, கவின் அண்ணன் பிடிக்கும். சசி, உன் தம்பி என்கிட்ட அடி வாங்க போறான். என்கிட்டயே அடி வாங்க தான் போறான். அம்மாட்ட போறேன். ஹே மௌலி, ஏண்டி குமார சண்டை போட்டு விரட்டி விட்டேன்? நாங்க ஒன்றும் விரட்டி விடல. பொய் சொல்லாத, ஓகேவா? பொய் சொல்லக்கூடாது. எங்க மம்மி சொல்லி தந்திருக்கிறாங்க, பொய் சொல்லவே கூடாது. ஜூலி, நம்மளாம் சண்டை போட்டு பொய் சொன்னதே கிடையாதுல்ல. ஆமா மௌலி, நீ ரொம்ப பேட் கேர்ளா? நான் ஒன்றும் பேட் கேர்ள் கிடையாதுன்னு. ஜூலி, குளிக்க தண்ணி கொண்டு வரட்டா? எஸ் கவின், எனக்கு சீக்கிரம் தண்ணி கொண்டு வா. ஹாட் வாட்டரா, நார்மல் வாட்டரா, கோல்டு வாட்டரா? எனக்கு ஹாட் வாட்டர் தான் வேணும். இல்லைன்னா ஃபீவர், அப்புறம் காஃப், கோல்டு எல்லாமே வந்துடும். சசி, நம்ம ஃபோட்டோ எடுக்க போமா? ஹே சொல்லுடி, எதுக்கு குமார கோவப்பட்டு விரட்டி விட்டேன்? ஆ, அவன் எங்களோட பாப்பா நேம் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிறான். மௌலியக்கா கிளம்புவோமா, எனக்கு போர் அடிக்கு. ஹே சசி, அன்னைக்கு நீ என்கிட்ட சொன்னால ஜூலியக்கா நான் என்னமா உங்க ஃப்ரெண்டுன்னு, அப்புறம் என்கிட்ட ஏன் பேசாம இருக்கிறேன்? ஆ, நான் எப்ப சொன்னேன்? பொய் சொல்லாதுங்கன்னு. ஜூலி, இப்ப மட்டும் நீ பொய் சொல்லியா? உங்க அம்மா பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தந்திருக்காங்கல்ல. ஐயோ, நான் பொய் சொன்னாதானே நீ அப்படி சொல்லணும். நான் தான் பொய் சொல்லலையே, எல்லாம் ட்ரூ. ஜூ சசி, நீ என்ன ஏமாத்தாத.
நிஜமா அப்படி சொன்னியா? இல்ல, மௌலி இருக்கிறான்னு நீ பயப்படுறியா? பயப்படாத, நான் வாசுகி கவின் எல்லாரும் இருக்கிறோம்ல. நான் நிஜமா அப்படி சொல்லல மௌலி அக்கா. எனக்கு என் ஃப்ரெண்டை பத்தி தெரியும்னா ஜூலி. சசி வா, நம்ம உள்ள போவோம். ஹம், எல்லாரும் ஏமாத்துறாங்க. நிஜமா சசி அப்படி சொன்னாளா? அப்படிதான் நினைக்கிறேன். வாசுகி எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறனோ, அதான் ரொம்ப குட் எங்க மம்மி சொன்னாங்க. ஐயோ என் பேரனை பாருங்க எவ்வளவு அழகா இருக்கான், பொம்மை குட்டி. பாட்டி தாத்தா சாப்பிட்டீங்களா? இல்லம்மா என்னமாதான்.
தாத்தா இப்போ தான் வந்தீங்களா? ஆமாமா இப்பந்தான். இனிமே சாப்பிட்டுட்டு உடனே ஊருக்கு போக வேண்டியதாங்க, நிறைய வேலை இருக்கு.
எனக்கு பேரனை பார்த்ததும் கிளம்பே மனசு வரல. பாட்டி என்னங்க ஏடனை தூக்குங்க. வாமா ஏடன் வா. இவளை வச்சுட்டு நம்ம ஒழுங்கா சாப்பிட முடியாதுன்னு நினைக்கேன்.
வந்தனா அமைதியா இரு. அனிதா நீ சாப்பிடு, அது வரைக்கும் நான் வந்தனாவை வச்சுக்கிறேன், சரியா?
இல்ல வேண்டாம், நான் மட்டும் தனியா இருப்பேன். பாட்டி
பாட்டி நல்லா இருக்கீங்களா?
ஆமாமா நல்லா இருக்கும். வந்தனாவ தாரியில நீங்க சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டாச்சா? இல்லம்மா என்னமாதா, இப்பதான் போட்டோ எடுத்துட்டு வந்தோம். வந்தனா வா, பாட்டிட்ட வா. பாட்டி தானம்மா போ, உனக்கு நிறைய டாய்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஆமா பாட்டி நிறைய வச்சிருக்கேன் வா. இப்போ எந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் நம்ம கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்களான்னு பார்க்கலாமா? மௌலிகா சீக்கிரம் காமி.